என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ரெடியா? நான் ரெடி, நீ ரெடியான பாட்டு பாடலாம் வரல. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன். இருதய பலவீனமானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். போலாமா? என்னப்பா திறக்கிறீங்களா? அட பாவிகளா, என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? மைக் வேலை செய்யல, கேட்கல.
கேக்குதா? கேக்கலையா? இப்ப கேக்குதா? சூப்பர். ஒண்ணு இல்ல, ஸ்டாண்டப் காமெடின்னு சொன்னாங்க. மக்கள் ஒத்துக்கணுமே, மக்கள் ஒத்துக்கணும்னு இப்படி நிக்கிறோம்.
அப்ப அஞ்சு நிமிஷம் இப்படி மேல ஏறிட்டு தான் சொல்ல போறீங்களா?
இல்ல இல்ல.
இறங்குங்க, இறங்குங்க.
முடியல.
இப்ப அவன் என்ன சொன்னா நீ சிரிக்கிற?
ஏ
இது காமெடியே கிடையாது மாப்ள. இங்க கால நாள் ஒண்ணு ஜோக்கு மட்டும் பண்ணாத.
என்னம்மா சொன்ன? முடியலையா?
ஆமா.
இந்த இருக்கு, இது என்னது? இந்த இது என்னது? உங்க அப்பாவுக்கு இருக்க, இந்த உன் தங்கச்சி எல்லாருக்குமே இருக்குமா முடி? நாங்களா கூடலூர்ல இருந்து ஹாம்பர்க் வந்திருக்கோம். சரியா? சரி, என்னமோ மொக்கன்னு சொன்னாலே உன் பொண்ணு, எங்க நீ ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லு பாப்போம். ஆ
சரி சரி, ஒன்று சொல்றேன்.
ம்
வெஜிடேரியன்ஸ் அண்ட் வீகன்ஸ் ஜெர்மனில காரே ரெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்?
ஜெர்மனில கார் ரெண்ட் பண்ணலன்னு என்ன, நம்ம ஊர்ல பண்ணிக்கலாம்.
மா ஜோக் மா சொல்லுங்க.
ஓ, இது ஜோக்கா? ஏ ஜோக்காப்பா, யாருக்காவது பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. என்னம்மா சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு.
வெஜிடேரியன்ஸ் அண்ட் வீகன்ஸ் ஜெர்மனில காரே ரெண்ட் பண்ண மாட்டாங்க.
அப்படியா? சரி, இவ்வளவு நேரம் பில்டப்புக்கு சொல்லி தலையெல்லாம் சொல்லி எனக்கு தெரியாதனால தான் நான் பதில் நீயே சொல்லிடு.
ஏன்னா ரெண்டல் கார்னா ஜெர்மன்ல மீட் வாகன்னு சொல்லுவாங்க.
ஓ, மீட் வாகனா? ஆஹா, ஏ super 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 super. கை தட்டினதுக்கு எல்லாருக்குமே நன்றி. அடுத்து, ஏ மீட் வாகன் ஜெர்மன் சொல்லிட்டேன். இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு வந்திருக்கோம், கரெக்டா? சும்மா ஜெர்மன் எல்லாம் வேணாம், இங்கிலீஷ் வேணா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆமா,
நான் இனிமேல் சொல்ல மாட்டேன்.
இனிமே சொல்ல மாட்டியா? சரி, வேற என்ன சொல்ல போற?
ஜோக் சொல்லவா?
ஆ சொல்லு.
கான்டாக்ட் லென்ஸ் போடுறவங்க எல்லாருமே செம்ம ஜீனியஸா இருப்பாங்க. லைக் எந்த மேத்ஸ் ப்ராப்ளம் வேணாலும் கொடுங்க, ஈஸியா சால்வ் பண்ணிடுவாங்க. ஏன்?
கான்டாக்ட் லென்ஸ் போன்றவங்க ஜீனியஸா இருப்பாங்களா?
ஆ,
பொருத்தமே இல்லையே, நீயும் தான் போட்டிருக்க, ஆனா ஜீனியஸா இல்லையே.
இப்படிலாம் என்ன டேமேஜ் பண்ண வேணாம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
கான்டாக்ட் லென்ஸ் போட்டா ஜீனியஸா இருப்பாங்க. சரி, நீ தானே ஜீனியஸ்ன்னு சொல்லிட்ட, நீயே பதில் சொல்லிடு.
ஏன்னா லென்ஸ் இருந்தா கூடவே சொல்யூஷன்ஸ் இருக்கும்ல.
ஓ அப்படி அப்படி அப்படி, சாரி சாரி, செம சூப்பர் செம சூப்பர்.
அதாவது கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருக்கிறவங்க ரொம்ப ஜீனியஸா இருப்பாங்க. ஏதாவது ஒரு மேக்ஸ் ப்ராப்ளம் கொடுங்களேன், டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க.
தூங்கிட்டு இருந்தீங்களா? இப்பதான் அவன் சொன்னான்.
இந்த அவமானம் உனக்கு தேவை.
ஒன்றும் இல்லை, ஒரு தடவை சொன்னா ரொம்ப ஆடா இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை சொல்லி ஈவன் பண்றேன்.
ஐயோ முடியலப்பா சாமி, ரொம்ப கொடுமையா போகுது. ஐயோ என் போனு.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க என்ன போயிட்டு இருக்கு? நீ என்ன போனை எப்பயும் மாதிரி நோண்டிட்டு இருக்க?
அதெல்லாம் இந்த மாதிரிலாம் மேடையில பேசக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா, சிக்னல் கிடைக்கல.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவன்கிட்ட போய் சொல்ற.
அதாவது சிக்னல் கிடைக்கல, ஆன்லைன்ல வரேன்னு சொன்னேன் ஃப்ரெண்டு கிட்ட, அதுதான் பார்த்துட்டு இருக்கேன்.
யாருக்கிட்ட சொன்ன?
ஃப்ரெண்டு கிட்டப்பா.
என்ன ஆன்லைன்ல வரேன்னு சொன்னியா?
ஆமா.
நீ வாடா, நீ வாடா, நீ வாடா, நீ வாடா.
என்னையா பண்றீங்க?
ஆ, ஆன்லைன்ல வந்துட்டு இப்ப பேசுறா.
ஏய், உங்களெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களே, போங்கப்பா போங்க அந்த பக்கம். ஆமா ஆமா, ஆளும் மூஞ்சிங்களும் வந்துருப்பாரு. ம். மறந்துட்டியா? அஸ் யூஷுவல் இந்த பிட்டை பார்த்து படி.
சாமி.
மக்களே, இந்த கொடுமையை பாத்தீங்களா?
அச்சச்சோ, பொறுமையா தேடி பாருமா, இங்கதான் எங்கேயாவது தொலைச்சிருப்பேன், கண்டிப்பா கிடைக்கும்.
இல்லடா, என்னடா என்ன தொலைச்சா என்ன என்ன திருப்பி சொல்லு.
பொறுமையா தேடி பாருமா, இங்கதான் எங்கேயாவது கிடைக்கும்.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன இங்க நம்ம இங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அங்கெல்லாம் அந்த பக்கம் வெளில போறாங்க, இங்க பாத்தீங்கன்னா அது அது ரெண்டு பேரும் வெளில போயிட்டா இருக்காங்க, வெளில போய் நின்னுட்டு இருக்காங்க. ஹலோ,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவுட் ஸ்டாண்டிங்கா இருக்கு, அதனாலதான் வெளியே போய் பாக்குறாங்க.
ஓ
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி நன்றி நன்றி.
thank you. இல்ல இல்ல, சர்டிஃபிகேட்லாம் வேணாம், thanks.
ஒரு இல்ல, ஒரு அழகான குடும்ப நிகழ்ச்சியே பார்த்த மாதிரி இருந்துச்சு. செம ஸ்போர்ட்டிவான பெர்ஃபார்மன்ஸ். Super super. Family இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலன்னு நினைக்கிறேன். ஆமா, ஒரு இது ஃபேமிலி போட்டோவே கிடையாது.
மேடைக்கு வரவும் ரிமையா, எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
ரிமையா, ராஜேஷ் கண்ணன்.
ரிமையா ரிமையா வெளியில இருக்காங்க. சரி வாங்க. இப்போதைக்கு
இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இது திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே இவங்க தான்.
அது நீ சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.